அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்துல சூரியன் விருச்சிக ராசியில பயணம் செய்வதால விருச்சிக மாதம் என்று அழைக்கப்படுது. மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் ஜோதி வடிவமாக சிவபெருமான் காட்சி அளித்தது இந்த கார்த்திகை மாதத்தை தான். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் மிக அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் திருமணங்கள் அதிகம் நடப்பதால் இந்த மாதத்தை திருமண மாதம் என்று முன்னோர்கள் அழைத்திருக்காங்க. சூரியன் நீச்ச கதியில இருந்து உச்சத்தை நோக்கி பயணத்தை தொடர்வதால திருமணத்திற்கு ஏற்ற மாதமாக கார்த்திகை மாதம் கருதப்படுது. மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் மகாவிஷ்ணுவை துளசியால் அர்ச்சித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். பல்வேறு சிறப்புகள் நிறைந்த இந்த கார்த்திகை மாதத்துல இந்த வரக்கூடிய அமாவாசை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசி அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்கு மாதத்தின் முற்பகுதியில் தொழில்துறைக்கு ஏதாவது இடைஞ்சல் வருங்க. வியாபாரத்தை கூட நீங்கள் மாத்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் மாத பிற்பகுதியில் எந்த தொழிலுக்கும் உங்களுக்கு முன்னேற்றகரமாக இருக்குது. கல்யாண காட்சி என்று வீடு களை கட்டி நிற்கும். உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வழக்கறிஞர்கள் சிறப்பாக தொழில் பண்ணுவாங்க. மருத்துவ சேவையில் மகத்தான ஒரு சாதனைகளை நீங்கள் புரிவீங்க. மாணவர்கள் சிறப்பாக படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தில் பல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நிலம் வாங்கி விற்பதில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அளவோடு நான்கு நம்பர் லாட்ரி சீட்டு எடுக்கலாம். அரசு பணியாளர்கள் புதிய அனுபவத்தை பெறுவாங்க. தொழில்துறை ஊழியர்களுக்கு அக்கறையோடு வேலை பார்க்க வேண்டும். பண வரவு தாராளமாக இருக்கு. செலவுகளும் அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு இருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு மனைவி கொஞ்சம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இதிலிருந்து விடுபட நீங்க கவனமாக இருப்பது நல்லது. அந்த பஞ்சாயத்தை நீங்கள் உண்டு பண்ண வேணாம். கவனமாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது அற்புதமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சில ஆரோக்கியத்திலும் ஆற்றலையும் செலவிடுவதில் அக்கறை தேவை. உங்களின் துணிச்சலான செயல்பாடு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையுடன் செய்யும் தொழில் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
கடக ராசியில இந்த பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு வியாபார தொடர்பான எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றத்தால் உங்களுக்கு குடும்ப செலவுகளை சமாளிக்கவும் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படும். பயணங்களும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான முதலீடு ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் செழிக்க அன்பு மகிழ்ச்சி அதிகரிப்பதோடு உங்களின் பெரிய கவலைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. உறவுகள் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாக இருக்கு. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய குடும்ப உறவினர்களை பேணுவதில் நீங்க கவனமாக இருக்க வேணும். உங்களின் குடும்பம், பிள்ளைகள் எதிர்கால தொடர்பான முதலீடுல ஈடுபடுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரும். உங்களின் சொத்து முன்னோர்களின் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை முன்னேற்றமும் பணியிடத்துல சலுகையும் ஆதாயமும் உங்களுக்கு அனுபவிக்க முடியும். உங்களின் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையால் உங்களுடைய ஆரோக்கியத்துல சிறப்பான நன்மைகளை நீங்க அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு சவால்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கு. உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள், பணியிடத்துல வேலையில திருப்தியின்மை இருக்கும். தொழில் மாற்றம் செய்ய நினைப்பீங்க. இருப்பினும் இதில் எல்லாவற்றிலுமே நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய முடிவுகளை எடுப்பது நல்லது. பண வருவாய்க்காக அதிகம் அலைய வேண்டியது இருக்கும். வேலையில இருப்பவர்களுக்கு உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்க கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு மன அழுத்தம், முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப உறவு, நண்பர்கள் விஷயத்துல உங்களுடைய மோதல்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய நீங்க சேமிக்க நினைத்தாலும் செலவுக்கான ஆசை அதிகரிக்கும். ஆதாயம் தரக்கூடிய பணிகள், பயணங்களில் ஈடுபடுவீங்க. தொழில் முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். வணிகத்துல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். நிதி ஆதாயம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை விட்டு கொடுத்து செல்வது, இனிமையான பேச்சு கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியம் மேம்படும். உறவுகள் வலுப்படும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல எதிலும் நீங்க கவனமாகவும் உங்களுடைய செயல்களை சுறுசுறுப்பாகவும் செயல்படுவது நல்லது. தொழில் விஷயத்துல உங்களுக்கு வாய்ப்புகளும் வேலையில சாதகமான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். உங்களின் லாபம் அதிகரிக்கும். புதுமையான யோசனைகள் மூலம் எதிர்பார்த்தல் லாபமும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுடைய பேச்சில் இனிமையை நீங்க கடைபிடிக்க வேணும். இதுவரை இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் உங்களுக்கு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கலவையான அனுபவங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தந்தையுடன் இணக்கமான சூழல், தொண்டு செயல்களில் ஈடுபட நினைப்பீங்க.
தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய பயணங்களில் முன்னேற்றம் காணலாம். லாபம் அதிகரிக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பங்குதாரர்களிடம் புரிதல்கள் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. இந்த மாதத்தில் உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டியதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு தரக்கூடிய வகையில் பல நல்ல பலன்கள் தேடி வரும். எதிர்பார்த்த நிதி நிலைமைகள் நன்மை பெறலாம். பரம்பரை சொத்து நிதி நன்மைகள் பெறலாம். உங்களிடம் காப்பீடு பணம், முதலீடுகளில் லாபம் உங்களின் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். புதிய தொழில் விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழில் கடின உழைப்புக்கு பின்னரே வெற்றியும் வெகுமதியும் உங்களுக்கு கிடைக்கலாம். நிதிநிலை சிறப்பாகவும் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் துணை உடனான உறவுல உங்களுக்கு மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல உற்சாகமானதாகும், வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. புதிய நட்புகளை நீங்க பெறுவீங்க. பயணங்கள் மூலம் லாபம் உண்டாகும். பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் விஷயத்துல உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கு. புதிய திட்டங்களில் ஈடுபடுவீங்க. புதிய நட்பு உங்களுக்கு வலுவாகும். உங்களின் வேலைகளை முடிப்பதில் உடல் நலம் ஒத்துழைக்கும். உங்களின் வேலை தொழிலில் நீண்ட காலமாக எதிர்பார்த்த வெற்றி கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீன ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலையில் வளர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில உங்களுக்கு வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நிதி நிலைமை முன்னேற்றம் அடைய சரியான திட்டமிடலும் செயல்படுத்துவதும் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் அவசியம். தனிப்பட்ட திட்டமிடுதல் மூலம் உங்களுக்கு உறவு பலப்படுத்தும். வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறமும் உங்களின் ஆரோக்கியம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்துல சமநிலையை கண்டி கடைபிடிப்பது நல்லது. இந்த மாதத்துல உடல்நலம் சிறப்பாக இருக்க உங்களின் உணவு பானம் விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு காத்திருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.